வணக்கம் ஐயா, எனக்கு ஒரு சின்ன கேள்விகள்.
ம்
எப்படின்னா, இப்போ நெற்றிக்குன்னு சொல்கிறாங்க, அது ஏன் ஏன் சிவனை ஏன் முக்கன்னு சொல்கிறாங்க?
ம் ஆ சரி. ம்
படத்தை ஏன் வீட்டில் வைக்கக்கூடாது?
ம்
எனக்கு இல்லற வாழ்க்கை ஆயிடு, குடும்ப வாழ்க்கை இருக்குது, அதை வைக்கலாமா வேணாவா?
ம் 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 சரி.
சிவனை ஏன் அம்மையப் அம்மையப்பன் சொல்கிறாங்க? அது ஒரு கேள்வி.
ம் ம்
ஒரு பதிவு ஐயா, சிவன் ஏன் லிங்க வடிவமாக இருக்குது, மற்ற கடவுளுக்கு ஏன் உருவமாக இருக்குது?
ம்
அதுக்கு எனக்கு ஒரு விடையை சொல்லுங்கள்.
ஆ மா சேனல் சார்பாக அன்பு இறைவழி மக்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம நேயர் ஒருவர் வந்து உங்களை வந்து நான் நேரடியாக பார்க்கணும்னு சொல்லிட்டு ஃபோனில் தொடர்பு கொண்டிருந்தார். அதனால் இங்கே வந்திருக்கேன் நான். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தாலப்பாக்கம், அதாவது மேடவாக்கத்துலேருந்து உள்ளே இருக்குது. அந்த சித்தாலப்பாக்கம்ன்ற மலையில் வந்து ஒரு சின்ன சிவலிங்கம் வச்சு ஒரு வழிபாடு இருக்குது. இங்கே ஆதி காலத்திலே வந்து முதுமக்கள் தாழி இருக்குது. அதாவது முன்னோர்கள் வாழ்ந்த தடங்கள் இங்கே இருக்குது. அதனால் இங்கே ஒரு சின்ன சிவன் கோயில் வச்சுருக்கிறாங்க. அங்கே தான் வந்திருக்கிறோம். இறை சார்ந்த ஒரு ஐந்து கேள்விகள் கேட்டார். அந்த ஐந்து கேள்விகளுக்கான விடையை பார்ப்போம். முதல் கேள்வி, அவருடைய கேள்வி, ஏன் முக்கண்ணன் அப்படின்னு கேட்குறாங்க, நெற்றிக்கண் அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாரு. அந்த கேள்விக்கான விடையை உங்ககிட்ட சொல்ல போகிறேன் நான். அதாவது சிவனை ஏன் முக்கண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவருக்கு மூன்று கண்கள் இருக்குது அப்படின்றதுக்காக கிடையாது. பெரும்பாலானோர் அப்படி தான் நினைக்கிறாங்க, அப்படி கிடையாது. முக்கண்ணன் அப்படின்னா நம்மளுடைய மூன்றாவது கண் தான் வந்து சுழிமுனை அகக்கண். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சுழிமுனை அகக்கண் அப்படின்ட்டு. இந்த அகக்கண்ணை நமக்கு வழங்குபவர் அப்படின்னு அர்த்தம். தியானம் தவம் சிவனை நோக்கி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இந்த முக்கண், அதாவது மூன்றாவது கண் அகக்கண், தேர்ட் ஐ, இது வந்து ஓப்பன் ஆகும். இந்த கண்ணை திறக்க வைக்கக்கூடிய தன்மை இந்த சிவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சித்தர்கள் இவரை வந்து முக்கண்ணன் அப்படின்னு வணங்கினாங்க, அப்படின்னு சொன்னாங்க.
இதன் காரணமாக தான் இப்போ நம்ம நெற்றிக்கண் அப்படின்னு நம்ம சொல்கிறதும் இதன் காரணமாக தான் சொல்கிறோம். நம்ம சுழிமுனை ஜோதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெத்தி பொட்டுக்கு நடுவில் தான் இருக்குது. இங்கே தான் சுழிமுனை அடங்கியிருக்கு. இதுதாங்க இந்த கேள்விக்கான விடை அவருக்கு. இப்பொழுது அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, சிவன் படத்தை ஏன் வந்து வீட்டில் வைக்கக்கூடாது, இப்படி ஒரு கேள்வி இருக்குது. அதாவது நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம் சிவபெருமானை வந்து வீட்டில் வைக்கக்கூடாது, வழிபடக்கூடாது, துறவிகள் தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு தவறான அபிப்பிராய எண்ணங்கள் ஓடிட்டுருக்கு. இது பல பேர் உருவாக்கின கட்டுக்கதை தான். அப்படி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சிவபெருமான குடும்ப வழிமுறையில் இறைவன் இருந்ததாக உருவாக்கியிருக்காங்க. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் இப்படி உருவாக்கியிருக்கிறாங்க. அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க சிவபெருமான் படத்தை வைக்கிறதுக்கு எந்த விதத்திலையுமே தயங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். நீங்கள் வழிபடலாம், தவறில்லை. நீங்கள் இல்லத்தரசி வீட்டில் இருக்கவங்களோ குடும்பத்தில் இருக்கவங்களோ யார் வேணாலுமே வச்சு வழிபடலாம், தவறே இல்லை. உங்களுடைய பூஜை ரூம் அறையில் வச்சு நீங்கள் வழிபடுங்க. மூன்றாவது கேள்வி, அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது அனைத்து கடவுள்களுக்கும் வந்து உருவ வழிபாடாக காமிக்கிறாங்க, ஏன் சிவன் காமிக்கும் போது மட்டும் லிங்கமாக இருக்குது அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல கேள்வி. எல்லாம் சிவமயம் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாம் உயிர்கள் மயம். அதாவது ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் ஜனிக்கும் இந்த ஒரு உயிர். அதாவது சிவமும் சக்தியும் சேரும்போது தான், நாதமும் விந்தும் சேரும்போது தான். இப்படி எதுக்கு பிரித்து பிரித்து சொல்கிறேன்னா, பல பேர் இதை பிரிவாக பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். இந்த நாதமும் விந்தும் சேரும்போது உயிர் உற்பத்தி ஆகும். அந்த நிலையத்தான் லிங்கமாக வச்சுருக்கிறோம். லிங்கம்னு வைக்கும்போது பொதுவாக அனைத்தும் உயிர்கள் மயம், அனைத்தும் உயிரானது, அணுக்கள் முதற்கொண்டு உயிரானது. அதனால் இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா நியூட்ரான் புரோட்டான் அதை சேர்ந்தது தான் சக்தி சிவம், இந்த வடிவமாக இருக்குது. அதுபோல் எலக்ட்ரான் என்ன வடிவமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நந்தி வடிவமாக இருக்குது. இதுதாங்க நியூட்ரான் புரோட்டான் எலக்ட்ரான் எங்கும் நிறைஞ்ச அணுக்கள். அந்த அணு அணுக்கள் தான் எல்லாம் சிவமயம் அப்படின்னு சொல்லிட்டு சிவரூபமாக வச்சுருக்கிறாங்க. இந்த ரூபம் வந்து பார்த்தீங்கன்னா அணுக்களை சயின்ஸ் படி பார்த்தோன்னா அணுக்களாகவும், நீங்கள் ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் விந்தும் நாதமும் சேரும் நிலை உயிர் ஜனிக்கக்கூடிய நிலை. அதனால தான் மனித குலமே இப்படி தோன்றியிருக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்துல உருவ வழிபாடாக வச்சுருக்கோம். வேற ஒன்றும் இல்லைங்க. இதுதான் லிங்கத்துக்கான உண்மையான அர்த்தம். அடுத்த கேள்வி, நாலாவது கேள்வி அவர் கேட்டது என்னென்னா, அம்மையப்பன் ஏன் சொல்கிறாங்க? அதாவது ஞானர், அப்பர், திருநாவுக்கரசர் இந்த நால்வர்களில் நிறைய பேர், அறுபத்தி மூணு நாயன்மார்களில் சில பேர் வந்து அம்மையப்பன் அப்படின்னு கடவுளை சொல்கிறத பாடல்களில் இருக்குது. பல புறநானூற்று பாடல்களில் அகநானூற்று பாடல்களில் இருக்குது. ஏன் அம்மையப்பன் அப்படின்னு அவர் சொல்கிறாங்கன்னா, சிவன் நான் சொல்லக்கூடிய தனித்துவ நிலையில் இருக்கும் போது தான் அது சிவன்.
அனைத்தும் உயிர்கள் நிலையில் இருக்கக்கூடியது சிவம். அப்படி அந்த சிவம் எந்த நிலையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாரி சக்தி சிவம், விந்து நாதம், இப்படி சக்தியும் சிவமும் சேர்ந்த நிலையில் இருக்குது. அதனால தான் லிங்க வடிவத்தை வந்து அம்மையப்பன் அந்த வடிவமாக நிறைய பேர் பாவிச்சிருக்கிறாங்க. அதனால தான் அம்மையப்பன் சொல்கிறாங்க. தாயும் அவனே தந்தையும் அவனே அப்படின்னு குறிப்பிடுற காரணமே அதனால தான். பிரித்து பார்க்கல, ஆண் பாதி பெண் பாதி சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் அவர் தான் வந்து சிவன் ஒரு உருவம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சக்தி சிவத்தை மென்ஷன் பண்ணி தான், அதை ஒரு முடிவு பண்ணி தான் அம்மையப்பன் அப்படின்னு வணங்குறாங்க, வணங்கினாங்க நம்ம முன்னோர்கள். இது அவருக்கு தெளிவான பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ம்
பெருமாளை கும் கும்பிட்டால் செல்வம் வளருதுன்றாங்க.
ம்
இப்போ சிவனை கும்பிட்டால் ஏன் செல்வம் பெருகாதுன்னு சொல்லிடுறாங்க? அதுக்கு எனக்கு.
இவர் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான கேள்வி. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. சிவனை கும்பிட்டா வந்து செல்வம் சேராது, பெருமாளை கும்பிட்டா செல்வம் சேரும் அப்படின்னு நிறைய பேர் தவறான கருத்து வச்சுருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. சிவன் பிரம்மா விஷ்ணு அப்படின்னு வச்சது இந்த பிரபஞ்ச சக்தி மூன்று வித தொழில்களை செஞ்சிட்ருக்கு. தொடர்ந்து படைக்குது, காக்குது, அழிக்குது. இதில் அழித்தல் தொழிலாக சிவனை சொன்னதுனால எல்லாருமே வந்து காக்கும் கடவுள் வந்து திருமால் தான், விஷ்ணு தான், அதனால் அவர் தான் செல்வங்களை கொடுப்பாரு, சிவன் வந்து அழிக்கும் கடவுள் தானே, அதனால் கொடுக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்க. கடவுள்னாலே எல்லாமே ஒரே கடவுள் தாங்க. இந்த ஏகமான பரம்பொருள் தான், சரிங்களா? இந்த பேரறிவு தான், இந்த பரமாத்மா தான். இதில் இந்த கடவுள் கொடுக்கும், இந்த கடவுள் கொடுக்காதுன்ற நம்பிக்கைலாம் உங்களுக்கு வேண்டாம். எந்த கடவுளாக இருந்தாலும் நீங்கள் வணங்கக்கூடிய கல்லாக இருந்தாலும் சரி, மண்ணாக இருந்தாலும் சரி, மரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இறைவன் சொல்லி நீங்கள் எதை வணங்கினாலும் உங்கள் மனது கேட்கின்றவற்றை தான் உங்களுக்கு எதிர்வினையாக வந்து அமையும். ஆகையால் தவறான கண்ணோட்டத்தோடு நீங்கள் சிவனை வழி வழிபட்டால் உங்களுக்கும் தவறான ரிசல்ட்டு தான் வரும், முடிவு தான் வரும். அதனால் செல்வம் வேண்டுமா? நீங்கள் சிவனிடம் சிவனை வழிபடுவர்களா? சிவனிடம் கேளுங்கள். பொருட்செல்வம், அருட்செல்வம், அனைத்து செல்வங்களையும் கேளுங்கள். அனைத்தும் தரவல்லது தான் இந்த பிரபஞ்ச சக்தி. சரிங்களா? இந்த கருத்து உங்களுக்கு தெளிவான பதிலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாஸ் சேனல் சார்பாக நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் குறிப்பாக புது நேயர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. உங்கள் நல்ல கமெண்ட்லாம் என்னை நல்லா ஊக்கப்படுத்துது. மிகவும் நன்றி. நான் வந்து கடவுளோ இல்லை கடவுளை பார்த்தனோ நான் சொல்ல வரலை. கடவுள் ஒரு இறைநிலை ஞானத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த ஞான வழியில் நான் போய்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அறிவியல் பூர்வமாக இந்த ஆன்மீக தத்துவங்களை விளக்கமாக சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இருபத்தி ரெண்டு வருஷ ஆராய்ச்சி என்னுடையது. அந்த ஆராய்ச்சியில் வந்த விடைகள் தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் மிகுந்த ஊக்கத்தை தருது. மேலும் பல கேள்விகளை கேளுங்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறத கேளுங்க. இன்னும் இந்த சேனலை மேலும் வளர செய்யறது உங்களுடைய ஆசீர்வாதமும் அந்த இறை ஆசீர்வாதமும் தான். நன்றி, வணக்கம்.